ஹலோ வணக்கம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வெங்காய பக்கோடா எப்படி செய்யலாம் பார்க்குறாங்க. ரெண்டு புடி வெங்காயம் நல்லா மெலிசாக அரிஞ்சிக்கினேன். அதில் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா பெசரிட்ட பிறகு ஒரு கால் கிலோ கடலை மாவு மட்டும்தான் போட்டிருக்கேங்க. இது வெறும் கடலை மாவு இது போட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணுங்க. போட்டு பெசரிட்டு தண்ணி தெளித்து பெசரணுங்க. ரொம்ப பொல பொலன்னு ஆகக்கூடாது, நம்ம கையில் பிச்சு பிச்சு போடுற மாதிரி இருக்கணும். இது வெங்காயம் அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நான் கடலை மாவு சேர்த்துக்கினேன். நம்மளுக்கு அந்த பதம் தெரியணும், பக்கோடா போடுற அந்த ப பதத்துக்கு வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வெங்காயம் அதிகமாக இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. வெங்காய பக்கோடானா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து மிளகா, காஞ்ச மிளகாவோ பச்சை மிளகாவோ எதுவும் போடலைங்க, மிளகாத்தூள் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது மாதிரி செஞ்சாக்கா நல்லா சாப்பிடுவாங்க. கடையில் இருக்கிறத விட இது வீட்டில் நம்ம பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்வீட் கடையில் பார்த்திங்கன்னா வந்து பச்சை மிளகா சேர்த்துக்குவாங்க, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம வீட்டில் செய்யலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து போட்டு லாஸ்ட்டில் பெசரிட்டு எண்ணெய் காய வச்சு அப்படியே கையிலேயே அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விடுற மாதிரி போடணுங்க. அப்படியே போண்டா மாதிரிலாம் போடக்கூடாது. கிள்ளி கிள்ளி அப்படியே கொஞ்சம் அப்படியே தட்டுன்னு ஒரு மாதிரி தேய்ச்சி விட்ட மாதிரி போடணுங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இல்லை நான் அரிசி மாவு கூட எதுவுமே சேர்க்கலை, ஆனால் நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இறக்கத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு இதுவும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னாக்கா நல்லா வாசனையாக மணமாக நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு வீட்டிலையே நம்ம பக்கோடா, வெங்காய பக்கோடா செஞ்சு சாதம், ரசம், சாம்பார் அதுக்கெலாம் சாப்பிட்டாக்கா ரொம்ப சுவை. இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.